பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில சில கிறிஸ்தவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள், நன்மை செய்கிறவர்களாக இருப்பார்கள், எல்லோரிடத்திலும் அன்பும் பாசமும் வைத்திருப்பார்கள், தாழ்மையுள்ளவர்களாய் ஜீவிப்பார்கள். ஆனா அவர்கள் வாழ்க்கையில உலக பிரகாரமான நல்ல மேன்மையோ கனத்துக்குரிய வாழ்க்கையோ இருக்காது. அவர்களை பார்க்கும் பொழுது தரித்திரத்திலும் கண்ணீரிலும் வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட பழகி பாருங்க, அன்பு பொக்கிஷமா இருக்கும், நல்ல தாழ்மை, தெய்வ பயம் இருக்கும். ஆனா உலக பிரகாரமான ஆசீர்வாதம் கிஞ்சித்தும் இருக்காது. இப்போ நம்ம அவர்களை பார்க்கும் பொழுது யோசிச்சா, ஒருவேளை இவங்க அப்பா அம்மா காலத்துல ஏதாவது பாவத்தை செஞ்சு சபிக்கப்பட்ட குடும்பமா இருக்குமோ, இல்லைன்னா இவர்கள் நல்லவர்களை போல வேஷமிட்டு கொண்டு தேவனால தண்டிக்கப்பட்டவர்களாக கைவிடப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, இப்படிலாம் நம்முடைய சிந்தையில யோசிக்க தோணும். ஆனா தேவன் ஒரு வார்த்தையை சொல்றார், கவனிச்சு பாருங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை பாருங்க. இயேசு மறுஜென்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாக பனிரெண்டு சிங்காசனங்களின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஐயா, ஆண்டவர் இங்க ஒரு சில ஜனங்களை பார்த்து சொல்றாரு, என்னை பின்பற்றினவர்களுக்கு, என் நாமத்தின் நிமித்தம் சில நன்மைகளை இழந்தவர்களுக்கு இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் அல்ல, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நான் பிரதிபலனை கொடுக்கறது இல்லை, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நான் அவர்களுக்கு சில நன்மைகளை கொடுக்கறது இல்லை. ஆனா மறுஜென்ம காலத்திலே, மறுஜென்ம காலம் என்பது பரலோக வாழ்க்கையிலே நான் அவர்களுக்கு பாருங்க ஒரு அதிகாரத்தை கொடுப்பேன்கார். உலக பிரகாரமா ஒரு பழமொழி சொல்லுவான், தலைக்கு மேல வெள்ளம் போயிட்டுன்னா ஒரு ஜான் போனா என்ன, ஒரு முழம் போனா என்னய்யா? ஏன்னா தலைக்கு மேலே வெள்ளம் போன பிறகு கால் ஊன்றி நம்ம தரையில நிற்க முடியாது, நீந்திக்கிட்டு தான் நிற்கணும். எவ்வளவு நேரம் நீந்திக்கிட்டு நிற்க முடியும்? ஒரு அரை மணி நேரம், இல்லை ஒரு முக்கால் மணி நேரம், இல்லை ஒரு மணி நேரமே நீந்திக்கிட்டு நிற்கணும் வைங்களா. அதுக்கு பிறகு நீந்த முடியாது. அப்போ தலைக்கு மேலே வெள்ளம் போன பிறகு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு பிறகு ஒருத்தன் நீந்த முடியாது, தண்ணியில முங்கிடணும், பிறகு செத்துருவான். அப்போ தலைக்கு மேலே வெள்ளம் போன பிறகு அது என்ன அப்படின்னு சொல்லுவாங்க, அதோட முடிஞ்சுன்னு அர்த்தம். அப்போ பூமிக்குரிய வாழ்க்கையில எனக்கு ஒரு நன்மை கிடைக்கல, பூமிக்குரிய வாழ்க்கையில நான் கர்த்தரை தேடுறதுனால எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கலன்னா மறுஜென்ம காலத்தை எவன் நினைக்கான் பா அப்படின்னு சொல்றவங்க தான் அந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நமக்கு தான் பூமிக்குரிய வாழ்க்கை பெருசா தெரியுது, மேன்மையா தெரியுது.
ஆனா பூமிக்குரிய வாழ்க்கையின் நாட்களை கவனிச்சு பாருங்க, எழுபது வருஷம் இல்லை எண்பது வருஷம், நிறைய நாற்பதுலேயே டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டு, நிறைய ஐம்பதுக்குள்ள போயிட்டு யோசித்து பாருங்க. அப்ப இந்த பூமிக்குரிய வாழ்க்கை கர்த்தருடைய பார்வையில ஒண்ணுமே இல்லைங்க. ஏன்னா மறுஜென்ம காலம் இருக்கலாம், அழிவே இல்லை. ஆதாம் தொள்ளாயிரம் வருஷத்துக்கு மேல வாழ்ந்தாருன்னு பாக்குறோம். ஆபிரகாம் நூத்தி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல வாழ்ந்தாருன்னு பாக்குறோம். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, அழிவே கிடையாது. இயேசு கிறிஸ்துவை போல, நம்முடைய பிதாவாகிய தேவனை போல நித்திய நித்திய காலமாய் வாழ்ந்திருக்க போறோம். அதான் மறுஜென்ம காலம். அப்ப யோசித்து பாருங்க, பூமிக்குரிய வாழ்க்கையை விட மறுஜென்ம கால வாழ்க்கை தான் மேன்மையானது, மகிமையானது. ஆனா இன்னைக்கு மறுஜென்ம வாழ்க்கை குறித்து யாருமே கவலைப்படலையே. யோசித்து பாருங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றார்? மறுஜென்ம காலத்துல நான் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுப்பேன், கிருபையை கொடுப்பேன், ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு சொல்றாரு. நமக்கு அது என்னன்னு தெரியாததுனால அதை குறித்து கொஞ்சம் யோசிக்காம இருக்கோம். ஆனா அதை குறித்து வேதத்துல ஆண்டவர் திட்டமா எழுதி வச்சிருக்காரு. என்ன எழுதி வச்சிருக்காரு தெரியுமா? ஐஸ்வர்யவான் சாவறான், லாசரு சாவறான். ரெண்டு பேரையும் நமக்கு பைபிள்ல இன்ட்ரோடியூஸ் பண்ணும் போதே ரெண்டு பேரையும் ஆண்டவர் சாக வச்சுதான் காமிக்காரு. இறந்த பிறகு ஐஸ்வர்யவான் பாதாளத்துல வேதனைப்படுறான், இவன் பரலோகத்துல இருக்கான். ஐஸ்வர்யவான் துக்கத்திலையும் அழுகையிலையும் வேதனையிலும் கண்ணீர்லையும் இருக்கான். லாசரு தேற்றப்பட்டு தைரியமா சந்தோஷமா இருக்கான். இப்ப யோசித்து பாருங்க, மறுஜென்ம காலத்துல ஒருத்தன் அழுதுட்டு ஐயோ லாசருவே உன் சுண்டு விரலால என் நாக்க குளிர பண்ணுன்னு சொல்லும் போது எவ்வளவு வேதனை. மறுஜென்ம காலத்துல எப்பா ஹாப்பிடா, இனி இந்த சந்தோஷத்துக்கு முடிவே கிடையாதுன்னு வாழும்போது எவ்வளவு மகிமை யோசித்து பாருங்க. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் மறுஜென்ம காலத்தை குறித்து கவலைப்படாம இருக்காங்க. ஆனா மறுஜென்மத்தை குறித்து தான் ஆண்டவர் அடிக்கடி பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆகவே உங்க வாழ்க்கையில இந்த பூமியில சில நன்மை கிடைக்கலன்னு சோர்ந்து போகாதீங்க. இந்த பூமியில சில கிருபைகளை இழந்துட்டோன்னு சோர்ந்து போகாதீங்க. இந்த பூமியில நான் வாழவே இல்லைன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. மறுஜென்ம காலத்துல இயேசு கிறிஸ்துவை பின்பற்றின உங்களுக்கு பலன் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு. நீங்க அழிவே இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை வாழ போறீங்க. அல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? அதை சுதந்திரிக்கணும். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உங்க பரிசுத்த கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம். உங்க கிருபையுள்ள கரத்துல எங்களை தருகிறோம். தேவரீர் உங்க முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. இந்த செய்தியை கேட்கிற உமது பிள்ளைகள் எல்லோரும் மறுஜென்ம காலத்தை குறித்த நிச்சயம் உள்ளவர்களாய், விசுவாசம் உள்ளவர்களாய் வாழ்ந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த நீங்க கிருபை தாங்க. உங்க ஊழியக்காரன் அந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபித்து அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே. உங்க அன்பை விளங்க பண்ணுங்க. ஒருவரும் கெட்டு போகாதபடி, இந்த மகிமை இழந்து போகாதபடி உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.